ஊதிய உயர்வு உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் அதிகமான வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியதுடன் தங்களது கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு விரைவாக தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கூட்டுறவு நகர வங்கிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கூட்டுறவு நகர வங்கிகளின் ஆர்ப்பாட்டம். காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, இனியும் காலம் தாழ்த்தாதே.
கூட்டுறவு வங்கி ஊழியர்களின், நகர வங்கி ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. நகர வங்கி வளர்ச்சியை, நகர வங்கி அனைத்தையும் இணைத்திடுக, இணைத்திடுக. மண்டல அளவில் இணைத்து பலப்படுத்து, பலப்படுத்து. ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்த நகர வங்கிகளை ஒன்றிணைத்து பலப்படுத்துக. உருவாக்குக, உருவாக்குக. கேரளாவில் போல, கேரளா உள்ளது போல தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறைந்த வட்டியில் கடன் வழங்கிய மத்திய மாநில வங்கிகளை இணைத்து தமிழ்நாடு வங்கியை உருவாக்குக. பதிவாளரே, பதிவாளரே, கூட்டுறவு சங்க பதிவாளரே, நகர வங்கி ஊழியர்களின் ஊதிய உயர்வு ஆணையில்.
120 அர்பன் கோஆபரேட்டிவ் பேங்கில் எங்கேயுமே சாஃப்ட்வேர் அப்படியே அப்படியே தொழிலாளர்லாம் பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. அது ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு சாஃப்ட்வேர், யார் வேணாலும் உள்ளே பூந்துடலாம், அது மாதிரிலாம் இருக்குது. அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து அதிகாரிகளை நம்பி ஆட்சி நடத்தக்கூடாது என்று கூட எங்களுக்கு கோரிக்கை. அதே உடனடியாக மாநில முதல்வரும் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் தலையிட்டு எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். நிறைய லெட்டர், என்ன லெட்டர்னா நம்ம எக்கச்சக்க லெட்டர் கொடுத்துருக்கோம், நேராக பார்த்துருக்கோம், கூட்டுறவுத்துறை செயலாளரை பார்த்துருக்கோம், அமைச்சரை பார்த்துருக்கோம், பதிவாளரை பார்த்துருக்கோம். அதாவது பார்க்கறதுக்கோ கடிதம் கொடுத்ததுக்கோ பங்கே ஏதாவது கொஞ்சம் கூட குறை வைக்கல. இதுவரையில் 20-25 தடவைக்கு மேலே பார்த்துருக்கோம், 10-15 தடவை கடிதம் கொடுத்துருக்கோம். ஆமாம், முதல்வர் செயலாளரை நேரடியாக பார்த்து கொடுத்துருக்கோம்.
நாங்கள் கொடுத்துருக்கோம், நேரடியாக பேசியிருக்கோம்.
அவங்க தரப்புல இருந்து என்ன பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருப்பாங்கல்ல, என்ன பேசுனாங்க?
இல்லையே, யாரும் கூப்பிடவே இல்லை, நாங்களே தான் போய் பேசுகிறோம். இந்த அதிகாரிகள்லாம் யாரும் தொழிற்சங்கத்தெல்லாம் கூப்பிட்டு பேச மாட்டாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப வானத்துலேருந்து வந்தவங்க. அதனால வந்து தொழிற்சங்கத்தில் பெருசாக மதிக்க மாட்டாங்க. இந்த அரசாங்கமும் அப்படி தான் இருக்காங்க. நம்ம இது ஒன்றும் கடந்த காலத்தில் அப்படின்னு கேட்டால் தொழிற்சங்கம் ஒரு போராட்டம் ஆரம்பித்தா உடனே அமைச்சர் நேரடியாக கூப்பிட்டு நாங்கள் பார்ப்போம், பேசுவாங்க. உடனடியாக அதை தீர்வு காண்பதற்கு ஏற்பாடு நடக்கும். பெரிய அளவில் வந்து தீர்க்கலாம் கூட முக்கியமான பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும். இப்போ கொஞ்சம் கூட பிரச்சனையே தீர்க்கல. ஜூலையில் வெளிவந்த அரசாணை 120 பேங்க்ல இன்னைக்கு ஒரு பேங்க்ல கூட ஒப்பந்தம் போடல. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த அரசாணை தொழிலாளிக்கு எதிராக இருந்தால் யார் கையெழுத்து போடுவாங்க? பதிவாளர் சுற்றறிக்கை, அரசாணை என்ன, பதிவாளர் சுற்றறிக்கை. என் பேர் தமிழரசு, தலைவர் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், இந்திய வங்கி ஊழியர் என்னுடைய பொதுச் செயலாளர் இ. சர்வேசன், பொதுச் செயலாளர் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், துணைத் தலைவர் ராஜகேசி, கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், பொருளாளர் ஹரிகிருஷ்ணன், கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம்.
அரசு நிர்ணயிக்கும் தொகையினை கட்டணமாக வழங்கிடுங்க. தமிழக அரசு பதிவாளர் உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. மருத்துவ பணியை உயர்த்தி வழங்கு. ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் பணிக்கொடை தொகையை உச்ச வரம்பு ஏதுமின்றி வழங்கிடத்தக்க வகையில் உத்தரவை தெளிவாக வெளியிடுக. அமல்படுத்து, அமல்படுத்து. நகர வங்கி ஊழியர்களுக்கு மத்திய வங்கியில் உள்ளது போல் ஓய்வூதிய திட்டத்தை.